மோகன், ஏன் பேசாம வரீங்க?
ம்,
ஊட்டி உங்களுக்கு பிடிக்கலையா?
No no,
அப்ப என்ன பிடிக்கலையா?
சே சே, குருடன் கூட அப்படி சொல்ல மாட்டான்.
அப்படியே உம்முன்னு வரீங்க?
எங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட அவங்கள பிரிஞ்சதில்லை. அவங்க இப்ப எப்படி இருப்பாங்களோன்னு கவலையா இருக்கு.
அதுக்கு என்ன, ஒரு டெலிஃபோன் பண்ணி உங்க அம்மா கிட்ட பேசிட்டா போச்சு.
<laughs> டெலிஃபோன்லாம் வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை மேடம்.
இந்த பாருங்க, என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு வசதியை பத்தி பேசக்கூடாது. உங்க அம்மா கிட்ட தானே பேசணும். ம், ஓகே.
ஏம்பா கனெக்ஷன் கொடுத்தாச்சா?
ஆச்சு சார்.
ஹலோ,
என்னங்க என்னங்க, எங்கிட்ட கொடுங்க, எங்கிட்ட கொடுங்க.
கம்முனிருமா, ஏம்மா அலையிற? கனெக்ட் பண்ணி தரேன். ஹலோ மேடம், வணக்கம், குட் மார்னிங். ஆமா, பக்கத்துல தான் இருக்காங்க, குடுக்கட்டுங்களா? இது காது, இது வாய். மாத்தி வச்சுனா வார்த்தையெல்லாம் வாய் வழியா போந்துரும். வயிறு உபிச்சுனா கம்பெனி ஜவாப்தாரி இல்ல.
ஹலோ
அம்மா அம்மா, நான் மோகன் பேசுறேன்.
நீயாடா? நான் கண்ண திறக்கிறேன்டா, கலை தண்ணி ஊக்குறேன்டா, உன்ன நினைக்கையிலே உருகி தவிக்கிறேன்டா.
ஏமா உசுரோட இருக்கிற பிள்ளைக்கு ஏன் இப்படி ஒப்பார வைக்கிற? ஒருவேளை போனை கையில பிடிச்சி பொட்டுன்னு போயிட்டானா? சின்ன வயசாச்சே.
யோ சுமாரியா, நான் ஒரு பாசத்துல பாடினேன்.
பாச பாட்டா இது? சிச்சுவேஷன் பாட்டாக்குன்னு நினைச்சு சோர்ந்தே போயிட்டேன். போன்ல அப்படி எல்லாம் பாடக்கூடாதுமா.
ம் சரிப்பா சரி. எப்படிப்பா இருக்க?
நீ எப்படிமா இருக்க?
நல்லா சாப்பிடுறியா?
ஆ சாப்பிடுறேன்.
கண்ணார தூங்குறியா?
ஆ தூங்குறேன்.
நீ எப்ப புறப்பட்டு வர்ற?
செவ்வாய்க்கிழமை வரேன்.
அடப்பாவி, செவ்வாய் புதன் வடக்கு சூலம், வியாழக்கிழமையா பார்த்து புறப்பட்டு வா.
சரிம்மா.
வரும்போது பிள்ளையார் கோயில்ல தேங்காய் உடைச்சிட்டு வா.
ஆகட்டுமா. அம்மாம்மா போனை வச்சிடாத, மேடம் பேசணுங்கிறாங்க.
ம்
One minute.
Hello, இங்க உங்க பிள்ளைக்கு எந்த கவலையும் இல்லை.
நல்லதுங்க,
அவர் எந்த கஷ்டமும் பட மாட்டாரு.
ஆகட்டுங்க.
உங்களுக்கு வேற ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க.
எனக்கு என்னமா குறை? வீட்டுல விளக்கேத்தி வைக்க பொண்ணு இல்லையங்கிற குறைதான்.
விளக்கேத்தி வைக்கிறதுக்கு பொண்ணு தானே, அனுப்பி வைக்கிறேன்.
<laughs> என்னம்மா திகைச்சு போய் நின்னுட்டீங்க? குழந்தைங்க எல்லாம் குத்து விளக்கோட வருது என்ன? அம்மாவன்ட்ட கேட்டீங்களாமா விளக்கேத்த பொண்ணு வேணும்னு? ஆயிரம் பொண்ணு அனுப்பி வைன்னு ஆர்டர் போட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் பேட்ச். பாத்தீங்களா சுத்தி வர்றத?
முருகா,
முருகனா, பழனி முருகனா, பழமுதிர் சோலை முருகனா, திருத்தணி முருகனா, திருச்செந்தூர் முருகனா, பர்டிகுலரா எந்த முருகன் வேணும்னு சொன்னீங்கன்னா ஏற்பாடு பண்ணிடுறேன். உடனடியா வேணும்னா உள்ளூர் முருகன் இருக்கவே இருக்காரு. வடபழனி கோயிலுக்கு போன் பண்ணா வந்துருவாரு. எல்லாம் நம்ம ஆளுங்கதான்.
நல்ல கதை. மருமக வேணும்னு இலமரவு காய்மரவா சொன்னா.
என்னது இளமறைவு காயா சொன்னீங்களா? இந்த இலை மறைவு காய் பழம் இதெல்லாம் அம்மாவுக்கு பிடிக்காது. Straight to straight, face to face. கும்ரிட்ல இருக்கீங்களேன்னு குழந்தைங்களை புடிச்சிட்டு வந்தா புடிச்சாதுதான் இதெல்லாம். குழந்தைங்களா குத்து விளக்கெல்லாம் கூடத்துல வச்சுட்டு குடுத்து வச்சது அவ்வளவுதான்னு கும்மி அடிச்சுக்கிட்டா வாங்க. கொடுத்த காசாவது சரிக்கிட்டோம். கும்மி அடிங்கடி கும்மி அடிங்கடி குனிந்து கும்மி அடிங்கடி, மாமானு மச்சான மனம் போல வாழணும், மனசு வாத்திட கும்மி அடி. நான் வரேன்.
ஆ.
நான் வரேன் மேடம்.
உங்களை பிரியறதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தான். பட் என்ன பண்றது, பந்தயத்துக்காக பதினஞ்சு நாள், உங்க பிரியத்துக்காக பதினஞ்சு நாள், ஆக மொத்தம் முப்பது நாள் உங்களோட இருந்துட்டேன்.
முப்பது நாள் தானே, ஆயுசு முழுக்க நீங்க என்னோட இருந்தாலும் எனக்கு போர் அடிக்காது. லண்டன் போற ப்ரோக்ராம் இன்னைக்கு இல்லைன்னா நானும் உங்களோட வந்திருப்பேன். ஓகே.
Thank you.
Ah mister மோகன், நீங்க மெட்ராஸ் போனதும் உங்களுக்கு ஒரு ஷாக் நியூஸ் கிடைக்கும்.
ஆ, ஷாக் நியூஸா?
இங்க சொன்னா த்ரில் இருக்காது, அங்க போனா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
Okay bye.
Okay.
ஒரு முக்கிய அறிவிப்பு. பெங்களூர் மெயில் பெட்டி எண் ஐந்து சீட் நம்பர் பதினைந்தில் பிரயாணம் செய்து வந்த மிஸ்டர் மோகன் என்பவருக்கு பென்ஸ் கார் வந்து காத்திருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. Car number T M K one seven one seven.
ஐயா வாங்க ஐயா.
வாங்க சார், வாங்க.
என்ன இங்கே கூட்டு வரீங்க?
Please come in. வாங்க sir, please come in. Come in sir, please come in. Take your seat. Sir இங்க இல்ல, அந்த சீட்ல உட்காருங்க.
எனக்கு ஒன்றுமே புரியலையே.
Sir phone
ம்
பேசுங்க.
ஹலோ, மோகன் here.
Yes, David here.
David David
Sir, boss, நம்ம பாஸ் பாஸ் பேசுறாரு, பேசுங்க.
boss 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 மோகன் here. Good morning
இந்த நிமிஷத்துல இருந்து உங்களை ஹோட்டல் இன்டர்நேஷனலுக்கு ஜெனரல் மேனேஜரா அப்பாயிண்ட் பண்ணிருக்கேன்.
sir.
Best of luck.
Thank you.
என்ன சார் போனை வச்சுட்டு thanks சொல்றீங்க?
எனக்கு இருக்கிற சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல. Thank you.
Thanks.
ஆமா, நீங்க யாரு?
நியாயமா அந்த சீட்ல உட்கார வேண்டியவன் அம்மா ரூபத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது, அனுபவிங்க சார்.
எவ்வளவு பெருந்தன்மையான மனசு. அனுபவிப்போம். உட்கார்ந்த உடனே போனு. ஹலோ, மோகன் here.
Hello, நான் டாலி பேசுறேன்.
மேடம்
உங்களுக்கு அங்க ஒரு ஷாக் நியூஸ் காத்துட்டு இருக்கோன்னு சொன்னேனே, இந்நேரம் கிடைச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Are you happy? என்ன பதிலே காணோம்?
மேடம், பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் எத்தனை படிக்கட்டுல ஏற போறோம் இறங்க போறோம்னு நினைச்சிட்டு இருந்த எனக்கு ராமர் கால்பட்ட அகலிகைக்கு மோட்சம் கிடைச்ச மாதிரி உங்க பார்வைப்பட்டு எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாழ்க்கையை நினைச்சு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு எனக்கு புரியல. பை the by, நீங்க எப்ப மெட்ராஸ் வருவீங்க?
கொஞ்ச நாள் ஆகும். எதுக்கு?
உங்களை நேர்ல பார்த்து நன்றி சொல்லத்தான்.
இப்ப நான் உங்க நேர்ல தான் இருக்கேன்.
மேடம்
அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க.
thank you. அம்மா, இந்த வெடிகுண்டு புரளிக்கு மத்தியில வெற்றிகரமா வெளியூரெல்லாம் போயிட்டு வந்துட்டேம்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா? அதே நம்பர், அதே வீடு, அதே தெரு, உள்ள ஆள் மட்டும்தான் மாறி இருக்கு. ஒருவேளை அம்மா வீட்டை யாருக்காவது வாடகைக்கு விட்டுட்டாங்களோ? ம்,
ஏங்க ஏகாம்பரம் வீடு இதானுங்களே?
அட போயா, என் வீடே தெரியாம நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற போயா.
தம்பி
அதே குரல், அதே அம்மா, உள்ள வேற அம்மா இருக்காங்களே.
எல்லாம் விவரமா சொல்றேன், உள்ள வாடா. ம்
இல்லம்மா, நீ வீட்டை வாடகைக்கு விட்டுட்டியோன்னு நினைச்சேன்.
புவனா, அந்த அருவாமனை கொஞ்சம் எடுத்துட்டு வாமா.
யாரும்மா புதுசா ஒரு பொண்ணு, வேலைக்காரியா?
டேய்,
முறை பொண்ணா?
ஆமாண்டா, சிலோன்ல எங்க அண்ணன் இருந்தாருன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அவர் இறந்துட்டாரு, சொந்தத்தை தேடி வந்துருச்சு.
ஆமா, பொண்ணை இப்படி பெத்து வச்சிருந்தா அவர் சாகாம என்ன பண்ணுவாரு?
அத்த, அவர்கிட்ட சொல்லி வைங்க, நான் மத்தவங்க மாதிரி ஆய் அப்பனை முழுகிட்டு வந்தவ இல்ல, பூமியை பார்த்து பிறந்தவ. அதனாலதான் எங்க அப்பா எனக்கு புவனேஸ்வரின்னு பேர் வச்சிருக்காரு. நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுல கார் வாங்கினாங்க, பங்களா வாங்கினாங்க, தோட்டம் வாங்கினாங்க, துறம் வாங்கினாங்க, எல்லாம் வாங்கினாங்க.
ராசாத்தி, டேய் ரொம்ப ராசியான பொண்ணுடா.
ஏது இப்ப நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு கிடைச்ச ஜிஎம் உத்தியோகம், மூவாயிரம் ரூபாய் சம்பளம் எல்லாமே இவ்வளவு தான் வந்துச்சுன்னு சொல்லுவீங்க போல இருக்க.
உனக்கு வேலை கிடைச்சிருச்சா?
கிடைக்காம இதெல்லாம் எவ்வளவு நாள் கிடைச்சதா? இப்ப கிடைச்சதுன்னா நான் பூமியை பார்த்து பிறந்தவளாக்கோ.
ஏன் நாங்க மட்டும் ஒரு கழிச்சா பிறந்தோம்? இவ்வளவு சும்மா இருக்க சொல்லுங்கம்மா.
நீ உள்ள போமா. டேய், சொந்த பந்தம்னா அப்படி தாண்டா இருக்கும்.
அது சரி. போனா போனா
என்ன மாமா இந்த பக்கம்? என்ன புதுசா ஜன்னல் பக்கம்?
சத்தம் போடாத.
என்ன புதுசா ஜன்னல் பக்கம்?
ஒரு பாசம்தான்.
மாங்காயா?
இல்ல, புண்ணாக்கும் புளியும் கொட்டையும்.
அத்தை
அவங்களை எதுக்காக கூப்பிடுறேன்?
கைய எடுங்க சொல்றேன். இல்ல, புள்ளத்தாச்சிங்க புண்ணாக்கு புளியங்கொட்டை திங்கலாமான்னு கேக்குறதுக்கு தான் அத்தைய கூப்பிட்டேன்.
கதையை கெடுத்துறாதமா தாயே, இது அவங்க கண்ணிலே தெரியக்கூடாது.
ஏ
ஆமா, காரணம் வேற சொல்றேன் மூதேவி. மங்கையர்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவது, கணவன்மார்களுக்கு கிளர்ச்சி ஊட்டுவது. டாட்டாடாய். நீ போய் பாத்ரூம்ல இரு, நான் வந்துடுறேன்.
பாத்ரூம்லயே போய் பிரிச்சு பார்க்கலாம்.
பாடாப்பா.
என்னம்மா அது புதுசா கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்க?
விடிஞ்சா கிருஷ்ண ஜெயந்தி இல்லையாப்பா?
ஆமா.
கிருஷ்ணனுடைய பாதங்களை வரைஞ்சா கிருஷ்ணன் வீட்டுக்குள்ள வருவார்னு ஒரு ஐதீகம். நீ வேணா பாரு, புவனா வயித்துல எனக்கு பேர பிள்ளையா கிருஷ்ணன் தான் பிறக்க போறான்.
அம்மா, உன் ஆசைதான் என் ஆசை, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம்.
ஐயோ,
எது?
என்னடா?
ஒண்ணும் இல்ல, நிஜமான பலியா தான் இருக்கும். இந்தாங்கம்மா.
என்னடா இது?
எல்லாம் நீங்க ஆசைப்பட்டதுதான். இங்க வாங்க, மொட்டை மாடிக்கு போய் பிரிச்சு பாருங்க.
ம் ம் டேய், என்னடா இதெல்லாம்? என்னடா
ஒண்ணு இல்லம்மா, ஒரு பாசத்துல பார்சல் கை மாறிடுச்சு.
கை மாறிடுச்சா?
ஆ, கடையில வாங்கும்போது மாறிடுச்சு. கொடுங்கம்மா, கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னடா இது, கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு உள்ள போற?
ஒரு பதட்டத்துல கால் மாறிடுச்சு.
ம், எனக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சு போச்சுடா,
என்னது
நீ ரொம்ப மாறிட்ட.
அது சரி, கூடத்துல உட்கார்ந்து திங்கிறத எதுக்கு குளிக்கிற இடத்துக்கு கொண்டு போக சொன்னாரு?
விதிதான். ஏதாவது மிச்சம் மீதி வச்சிருக்கியா?
வரேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்காக கொஞ்சோண்டு வச்சிருக்கேன்.
ஆ, அதையும் சேர்த்து கொட்டிக்க.
என்ன மாமா வாங்கியும் கொடுத்து வருத்தமும் படுறீங்க?
என்ன பண்றது, அம்மாவுக்கு தெரியாம உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டீங்களா?
ஆ, உனக்கு இந்த கவுனும் பொட்டலத்தை அம்மாவுக்கும் கொடுக்கணும்னு நினைச்சேன், கை மாறிடுச்சே.
ஐயோ, அத்தைக்கு கவுன் கொடுத்துட்டீங்களா?
என்னது பாத்ரூம்ல பேச்ச சத்தம் கேக்குது?
ஒண்ணு சொல்லு.
ஒண்ணு இல்ல,
ஆம்பளை குரல் வேற கேக்குது.
உங்க புள்ளையோட பேசிட்டு இருந்தேன்.
புள்ளையோடையா? அவன் கடைக்கு போறதா சொன்னானே.
அது வந்து உங்க பேர புள்ளையோட பேசிட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
என்னடி உனக்கு ஜன்னி கிண்ணி வந்துருச்சா? ம், வாமா வெளியே. உன்னையும் தாண்டா, வா.
வா போலாம். இது ஒண்ணும் இல்லம்மா, குளிச்சுட்டு போலான்னு வந்தேன். இவ்வளவு முதுகு தேய்ச்சி விட சொன்னா மாட்டேங்கிறா.
இத பாருடா, புள்ளதாச்சு புள்ளைய அப்படி இப்படி அலக்கழிச்சா எனக்கு கெட்ட கோவம் வரும். நீ வாமா. அதென்ன கையில
அது கவனத்தை.
உன்னை போட்டுக்க சொல்றானா?
ஏ
வேணும்னா நைட்ல போட்டுக்கோ. வாமா.
போமா, ஒரு வழியா வாங்கினது வீண் போ.